பா, வெயில் என்ன அனத்த அனத்துது சாமி. மழை காலத்துல இப்படி வெயில் அடிக்குது, வெளியில போக முடியல. நிவேதா, தண்ணி கொண்டு வாமா.
அத்தை இந்த வரேங்க அத்தை. இந்தாங்க அத்தை.
என்னம்மா அது? இல்ல என்னதுன்னு கேட்டேன். வெளியில போயிட்டு வரவங்களுக்கு எதுல தண்ணி கொண்டு வந்து கொடுக்குற? ஆ, போ போய் செம்பிள எடுத்துட்டு வா.
சரிங்க அத்தை.
இந்த காலத்து பிள்ளைகள்ட்ட எல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு, தானா செய்யறதில்ல. கொண்டா.
இந்தாங்க அத்தை.
வா. இந்தா கொண்டு போய் வச்சுட்டு உள்ள போய் வேலையை பாரு.
சரிங்க அத்தை.
தம்பி பத்திரிக்கை வச்சானா என்னன்னு தெரியல, இவ வாட்டுக்கு போறா. நிவேதா, ஏ நிவேதா,
அத்தை
என்னம்மா பண்ற உள்ளுக்குள்ள? நிவேதா,
அத்தை
பத்திரிக்கை யாரும் வச்சாங்களா?
ஆமாங்க அத்தை, நீங்கள் கடைக்கு போயிருந்தப்போ வந்து வச்சுட்டு போனாங்க அத்தை.
எடுத்துட்டு வா. எல்லாம் உங்ககிட்ட சொல்லணும், ஒன்னொன்னா சொன்னாதான் செய்வ. என்ன புள்ளைய வளர்த்து என்ன பண்ணாங்களோ போ. அந்த காலத்துல நாங்க அப்படி வேலை செய்வோம். காதே உன்ட்ட கத்தி கத்தி அந்த போது. என் தம்பி எதுவும் பத்திரிக்கை வச்சானா?
இந்தாங்க அத்தை.
யார் வச்சா என்னன்னு சொல்ல மாட்டா. திருமண அழைப்புதல் ஆவணி மாதம் ஏழாம் தேதி. மாப்பிள்ளை பொண்ணு பேர் நல்லா போட்டிருக்கிறாங்க. மண்டபமும் நமக்கு தெரிஞ்ச மண்டபம் தான். சரி சரி. இது என்ன, தங்கள் அன்புள்ள அத்தைங்கிற இடத்துல வேற யார் பேரை போட்டிருக்கேன்? என்ன அவன் பத்திரிக்கை அடிச்சிருக்கேன்? இதுல வேற கூட பிறந்த தொம்பின்னு வேற சொல்லிக்கிறேன் இவன். ஏ நிவேதா, இங்க வந்து உட்காரு. இங்க பாரு நிவேதா, இந்த கல்யாணத்துக்கு நாம யாரும் போக போறதில்ல.
ஏங்க அத்தை?
ஏங்கத்தையா? அத்தைங்கிற இடத்துல ஏன் பேரை போடாம வேற யார பேரைய போட்டா என் பத்திரிக்கை அடிச்சிருக்கேன். அந்த கல்யாணத்துக்கு நம்ம எப்படி போறது? இங்க பாரு நிவேதா, உன் புருஷன் வந்தோடனே அவங்கிட்ட சொல்லிரு, எப்பயும் ஓதுவிய தலவாணி மந்திரம் அது மாதிரி அவன்கிட்ட சொல்லிரு, இந்த கல்யாணத்துக்கு போக போறது இல்லைன்னு. அதை மீறி மாமே மச்சான உறவு ரெண்டு பேரும் போனீங்க, அதோட நீயும் ஓடி போயிரு. நான் அந்த கல்யாணத்துக்கு போக போறது இல்ல. யார இவன் வந்து பத்திரிக்கை வைக்கிறேன்?
அத்தை, நீங்கள் எந்த பத்திரிக்கையை பார்த்துட்டாங்க அத்தை பேசுறீங்க?
இப்ப நீ கொண்டு வந்து கொடுத்தியே அந்த பத்திரிக்கையை தான்.
அத்தை, இது மாலா பக்கத்து வீடு மாலாக்கா கொடுத்த பத்திரிக்கைங்க அத்தை.
பக்கத்து வீட்டு Mala கொடுத்த பத்திரிக்கையா?
No, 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 no.
என் தம்பி வந்து என்ன பத்திரிக்கை வைக்கலையா?
அவங்க மத்தியானம் தானங்க அத்தை வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமா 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 ஆமா. ஓ மறந்துட்டேன், மத்தியானம் தானே வரேன்னு சொன்னா. அவன் இந்த வெயில போயிட்டு வந்ததுல ஒரு மாதிரி இருந்துச்சா, அதான் எந்த பத்திரிக்கைன்னு சரியா படிக்காம போயிட்டேன். மாலா கொடுத்ததா? சரி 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 சரி. என் வாயை பார்த்துட்டே இருக்காம என்ன, நீ கிளம்பிரு, நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துடலாம். போ, உள்ள போய் வேலையை பாரு.
No, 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 no.
ஐயோ, மாலா பத்திரிக்கையா சரியா கவனிக்காம விட்டோமே.
சூப்பரா நல்லா தான் அடிச்சிருக்கா. அவசியம் போறோம், கண்டிப்பா போகணும். கண்டிப்பா பிரியாணி தான் போடுவா.
ம் ம் லூசு கிழவி, வெயில்ல போயிட்டு வந்து பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. பக்கத்து வீட்டு கல்யாண பத்திரிக்கையில இந்தம்மா பேரை போடுவாங்களாம்ல. ஐயோ ஐயோ.
அதானே பார்த்தேன், மாலா எனக்கு எப்படி.